Welcome to my channel. இன்றைக்கி நம்ம Chicken Mayonnaise Sandwich எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு பேனில் ஃபஸ்ட்டு ஆயில் ஊற்றிக்கிறேன். இப்போது நாலஞ்சு பூண்டை வந்து பொடிசாக நறுக்கி அதையும் இந்த ஆயிலில் சேர்த்துட்றேன். ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம் சிக்கனை வந்து மஞ்சள் போட்டு பாயில் பண்ணிவிட்டு அதையும் வந்து இதில் நான் ஆட் பண்ணிடுறேன். இப்போது half teaspoon chilli powder, half teaspoon வந்து கரம் மசாலா. இந்த ஆயிலே நம்ம இதெல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அந்த பாயில் பண்ணின அந்த தண்ணி வந்து அதில் இருக்கக்கூடாது. நல்லா ட்ரை ஆகிற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு இப்போ காரத்துக்கு கொஞ்சமாக நான் மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். இது ஒரு டூ மினிட்ஸ் வந்து ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா அந்த ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். நான் எக்ஸ்ட்ரா ஆயில் எதுவுமே ஆட் பண்ணலை. இப்போ இதெல்லாம் வந்து ஒரு பவுலில் போட்டுட்டு ஒரு மீடியம் சைஸ் ஆனியன் சின்னதாக கட் பண்ணிவிட்டு, அப்புறம் ஒரு டெம் டொமேட்டோ ஒன்று அதையும் மீடியம் சைஸில் கட் பண்ணிக்கலாம். அப்புறம் ஸ்ப்ரிங் ஆனியன், அப்புறம் கொத்தமல்லி கொஞ்சம் தேவையான அளவு போட்டுக்கலாம். போட்டுட்டு மயோனஸ் ஒரு ரெண்டு டீஸ்பூன் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து வெஜ் மயோனஸ், நீங்கள் எக் எக் மயோனஸ் கிடச்சாலும் போட்டுக்கலாம். இதை வந்து நல்லா வந்து உங்களுக்கு தேவையான அளவு போட்டு நீங்கள் கலரி எடுத்துக்கோங்க. நான் இன்னமும் கொஞ்சம் ஒரு ஒரு டீஸ்பூன் வந்து இதில் ஆட் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் நல்லா கலரிட்டு உப்பு பார்த்துக்கோங்க. இப்போது ஒரு ப்ரெட்டில் சில்லி சாஸ் தடவிக்கிறேன். காரத்துக்கு தடவிட்டு இப்போ இந்த ப்ரெட்டுக்கு தேவையான அளவு நம்ம இந்த ரெடி பண்ணி வச்ச சிக்கன் சாண்ட் மயோனைஸ் வெஜிடபிள் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். ஃபுல்லாக சமமாக பர போட்டுட்டு இது மேலே ஒரு ப்ரெட் வச்சிடலாம். வச்சு தவாவில் இது ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் பட்டர் இல்லைன்னா வந்து கீ சேர்த்துக்கலாம். நான் கீ தான் சேர்த்திருக்கேன். ரெண்டு பக்கமும் நல்லா ஃப்ரை ஆகி எடுத்தாச்சு. இது வெரி சிம்பிள் அண்ட் ஈஸி, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. Thanks for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.